இன்றைக்கி நான் வராகி அம்மனோட வழிபாடில் தேய்பிறை பஞ்சமிக்கு என்னோடய வீட்டில் வந்து நான் வந்து வராகி அம்மனை ஒரு சின்ன ஃபோட்டோ தான் என்கிட்ட இருந்தது. அதை வச்சு நான் வந்து இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாகவே பண்ணேன். ரொம்ப மன திருப்தியாக இருந்தது. நான் அம்மனுக்காக என்னெல்லாம் பண்ணியிருந்தேன்னா, சக்கரை பொங்கல், அப்புறம் உருளைக்கிழங்கு, அப்புறம் தேங்காய் வெல்லம் போட்டு இது பண்ணி வச்சது. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ணேன்னா, ரோஜா இதழில் வந்து நூற்றி எட்டு எடுத்து வச்சு அம்மனுடைய பெய அம்மனுடைய நாமத்தை வந்துட்டு நூற்றி எட்டு தடவை ஓம் வராகி தாயே போற்றி, ஓம் வராகி தாயே போற்றி, ஓம் வராகி தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நான் நூற்றி எட்டு தடவை செ இன்றைக்கி நான் வந்து வழிபாடு செஞ்சதுனால எனக்கு மனசு என் கஷ்டமே போன மாதிரி எனக்கு அப்படி ஒரு நிம்மதி இருக்குது. தேய்பிறை பஞ்சமியில் வந்து நம்ம அம்மனை வழிபடும்போது நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தேய்ந்து தேய்ந்து நம்மளுடைய நிம்மதி வந்து நம்ம வீட்டில் வந்து வளரும். அதனால தான் நம்ம வந்து அம்மனை வந்துட்டு இன்றைக்கி வந்து மனசால் நம்ம ஆனால் வராகி அம்மனை வணங்கும்போது நம்ம வந்து முக்கியமாக நம்ம எது செய்கிறோமோ இல்லையோ, நம்ம மனசில் வந்து எந்த கெட்ட எண்ணங்களும் எதுவுமே இருக்கக்கூடாது. நம்ம நல்ல எண்ணத்தோடு நம்ம வந்து நம்ம அம்மனை வணங்கும் போது தான் அம்மன் வந்து நமக்கு வந்து நமக்கு வந்து நல்வழி காட்டுவாள். ஃபஸ்ட்டு நம்ம மனசில் உள்ள கெட்டதை நீக்கினா தான் நம்ம வீட்டுக்கு நம்மளை நமக்கு வர எதிரிங்கள்லேருந்து நம்மளுக்கு வந்து விடுதலை கிடைக்கும். நம்மளோட எதிரிங்கிறதே நம்மளுடைய பொறாமை, கோபம், அடுத்தவங்கள நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற எண்ணங்கள் தான் நம்மளுடைய ஃபஸ்ட்டு எதிரி. அதை அழிக்கிறது தான் அம்மனுடைய முதல் வேலையாகவே இருக்கும். ஏன்னா அம்மன் நம்ம வராகி அம்மனை வந்து வணங்கும் நம்ம மனசில் எந்த கெட்ட எண்ணங்களும் இல்லைன்னா நம்ம கண்டிப்பாக நம்ம நினைக்கிறது நமக்கே பாசிட்டிவாக நடக்கும். இதை தான் நம்ம வந்து வராகி அம்மனை வணங்கும் போது நம்ம வந்து கண்டிப்பாக அதை கடைப்பிடிக்கணும். நம்ம நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கணும், இல்லை அம்மனே நினைப்பா. நம்ம அடுத்தவங்கள வந்து எந்த கெட்டதும் நினைக்கலன்னா நம்ம வராகி அம்மனை வழிபட்டு நம்ம யாரும் வந்து எதுவும் நடக்காதுன்னு நம்ம நினைக்கவே கூடாது. கண்டிப்பாக நம்ம அம்மனை நினச்சி நம்ம என்ன வேண்டுனாலும் அது நடக்கும், நடந்திருக்கு. அதனால தான் இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு நான் இது ப இந்த வீடியோ போட்டிருக்கேன். Thank you friends, thanks for வாட்சிங்.